ஹாய் வியூவர்ஸ், vanga sapidalam.
இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ப்ளீஸ். தக்காளி கீரை. இந்த கீரை வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, இது மாதிரி அதெல்லாம் குணப்படுத்தக்கூடியது. இந்த இலையை ஒட்ட ஒட்ட அரைச்சிட்டு பாலில் கலந்து விடிய காலமாக வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அல்சர்லாம் குணமாகும், நல்லது. சாதம் சுண்டைக்காய் வறுத்து வச்சுக்கிறேன். அந்த கீரைக்கு தொட்டுன்னு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். மணத்தக்காளி கீரை பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். இது ஈஸியாக எப்படி கடையிறதுன்னு சொல்கிறேன். சுண்டைக்காய் பொடி பண்ணி போட்டு கார வத்த குழம்பு வச்சுருக்கேன். இந்த கீரை தண்ணியில் போட்டு அலசிக்கிட்டு துவரம்பருப்பு இவ்வளோ பருப்பு, அதாவது 50க்கும் கொஞ்சம் குறவாக தண்ணியில் போட்டு கழுவி இந்த பருப்பையும் அந்த கீரையும் ஒன்றா போடுங்க குக்கரில். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. தக்காளி வந்து 1.5 தக்காளி போடுங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 1.5 தக்காளி போடுங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி போடுங்க. பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இந்த கீரை எல்லாத்தையும் போட்டு நல்லா 2 விசில் வைங்க. 2 விசில் வச்சோடனே நல்லா இழஞ்சி வெந்துடும். தண்ணி இருத்துட்டு எடுத்து நல்லா மசிச்சு, எனக்கு கடைய முடியாதுன்றவங்க 3 விசில் கூட வைங்க. எடுத்து தண்ணி இருத்துட்டு ஒரு கடை கடைஞ்சிங்கன்னா நல்லா, இல்லை மிக்சியில் போட்டு தண்ணி இருத்துட்டு மிக்சியில் போட்டு சும்மா ஒரு பல்ஸ் மோடு போட்டிங்கன்னா போதும். ரொம்ப சுற்றக்கூடாது. ஒரு பல்ஸ் மோடில் ஒரு கடை கடைஞ்சா போகிறோம். நல்லா கீரை இது போல் வரும். நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு சட்டியில் கடைஞ்சி கொடுப்பார் அழகாக. என்னால் உட்காந்து கடைய முடியாது, எனக்கு இடுப்பு எலும்பு கிராக் விட்டுக்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரர் தான் கடைஞ்சி கொடுப்பார். கீரையை சட்டியில் போட்டு கடைஞ்சி கொடுப்பார். இதுக்கு தாளிப்பு எண்ணெய், கடுகு, ஜீரகம், பெருங்காயம், ஒரு 3 காஞ்ச மிளகா சும்மா விதையை ஊற்றிட்டு ஒரு வாசனைக்காக நல்லாயிருக்கும் போட்டு, வெங்காயம் ஒரு துளி வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி பொரிட்டோன்னு எடுத்து கொட்டி கலந்துக்குங்க. ஒரு அந்த கடையில் அப்படி சும்மா கரண்டி வச்சு அப்படி நசுக்கி விடுங்க. நாங்கள் கடையும் போதே கொட்டி ஒரு கடை கடைஞ்சிடுவோம். அருமையான மணத்தக்காளி கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் பருப்பு, குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா பருப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டு செய்யுங்க. நமக்கு சாப்பிடணுன்னா பருப்பு கொஞ்சம் கம்மியாக திட்டமாக போட்டு சாப்பிட்டாலே நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க. சுண்டைக்காய் நல்லா மொறு மொறுன்னு கடிச்சிக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்க, அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோ.